நான் காட்டுற விஷயத்த நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்க முடியாது, நானே எங்கேயும் பார்த்தது கிடையாது. இதில் என்ன ஆச்சரியம், போக போக ஒன்றுமே தெரியல. சிவலிங்கம் இருக்குது கருவறையில், அவ்வளோதான் உங்களுக்கு தெரியுது. நானும் அப்படி தான் நம்பிட்டேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சிவன் ஆவுடை மட்டும்தாங்க இருக்குது, சரிங்களா? இது ஒரு சதுர ஆவுடை, ஃபுல்லாக சிதைக்கப்பட்ட ஒரு சதுர ஆவுடை. இவர் வந்து ஒரு பானமாக தெரியறாரு இல்லைங்களா? ஆனால் பானம் கிடையாது, அதான் உண்மை. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குல்ல. ருத்ராட்ச ருத்ராட்சத்தினாலையும் மஞ்சள் கயிறுனாலையும் தேங்காய் இருக்கு இல்லைங்களா, அந்த தேங்காயை வச்சு ஒரு பானமாக உருவாக்கி இந்த கோவிலுக்கு ஒரு உயிரோட்டத்தை கொடுத்துருக்காங்க. மேலே பாருங்க, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மேலே வெட்ட வெளியாக இருக்கும். ஒரு காலத்தில் கலசெல்லாம் உடச்சி எடுக்கப்பட்ட நிலையில் சாமியை ஒரு ஐந்து வருடங்களாக இந்த ஊர் மக்கள் பூஜித்து இன்னைக்கு ஒரு அடுத்த ஒரு குடமுழுக்கு வரைக்கும் கொண்டு போகிறோம் அப்படின்னா பெரிய விஷயங்க. நலபல ஈஸ்வரர், சரிங்களா? நலபல ஈஸ்வரர் அறக்கட்டளையும் அன்புதன இல்லம் செய்த அறக்கட்டளையும் சேர்ந்து இந்த கோவிலை வருகிற இருபத்தி ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு பாலாலயம் பண்ணி கட்டுறதுக்கு அடுத்தபடியாக நம்ம வேலைகளை ஆரம்பிக்க போகிறோங்க. இதற்கான அந்த எஸ்டிமேட் போட்டாச்சு, சபதியெல்லாம் வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஐந்து கா ஐந்து மாத காலங்கள் பேச்சுவார்த்தை, தொடர்ந்து பயணம். அதற்கப்புறம் ஒரு வழியாக சாமி வரப்போகிறாரு. நானே ஏமாந்துட்டேன். அப்படியே பாருங்க, ஒரு பானம் மாதிரியே இருக்காரு பாருங்க. ஆனால் பானம் கிடையாது, ஒரு தேங்காய், தேங்காய் ருத்ராட்சம் மஞ்சள் கயிறு, எவ்வளோ அழகா இருக்காரு பாருங்க. இப்படி இருக்கும் போதே இந்த கோவிலை கட்டுறதுக்கு நம்மளெல்லாம் ஈர்த்திருக்காரு அப்படின்னா மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்தவராக தான் இருக்கணும். கூடிய விரைவில் நல்ல நிலையில் இந்த கோவில் கட்டப்படும். முடிஞ்ச அளவுக்கு இந்த காணொலியை பகிருங்க. முடிஞ்சவங்க பங்களிங்க, இல்லைன்னா இந்த காணொலியை பகிர்ந்து அடுத்தவங்களுக்கு தெரிய வைங்க. அவங்களால கண்டிப்பாக ஏதாலும் முடியும். நம்மளாம் சேர்ந்து தான் இந்த கோவிலை கட்டணும். அதுதான் அறக்கட்டளை அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு கிராமம் தெல்லூர் அப்படிங்கிற ஊரில் தான் இந்த அழகான சிவனாலயம் அமைஞ்சிருக்கு. கோவில் எப்படி இருக்குது, உள்ள சாமி எப்படி இருக்காரு, இன்னைக்கு எவ்வளோ பேர் இதை சூழ்ந்து இருக்கோம் பாருங்க. கூடிய விரைவில் நல்லதே நடக்கும்.